Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டம், க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய பேக்கெட்டில் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம பாட்டிலில் வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து அப்படியே இந்த மாதிரி போட்டு ஒன்று நம்மளோட கபோர்ட்ஸில் இல்லை வந்து கண்டெய்னரில் போட்டு வைப்போம் இல்லையா? அப்படி வைக்கும்போது அதோடய ஃப்ரெஷ்னஸும் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதோடய ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா போகும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கிளிப் வந்து போட்டுருங்க. நம்ம துணி காய வைக்கிற கிளிப் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி போட்டுட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கண்டெய்னர்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வினிகர் தான் எடுத்திருக்கேன். இந்த வினிகர் எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கண்டெய்னர்ஸ்லாம் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ், 15 டேஸ் ஒன்ஸ்லாம் க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஆனால் அது மேலே சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி தொல்லை நிறைய இருக்கும். நைட் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வச்சுருக்க ஷெல்ஃபில் அந்த கண்டெய்னர் மேலெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஏறி ஏறி வந்து அப்படி இப்படி போயிட்டுருக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கும் கண்டெய்னர் வந்து நல்லா க்ளீனாக இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நான் வினிகர் சேர்த்துருக்கேன். அப்படி உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் வந்து கற்பூரம் இருந்துச்சுன்னா அதை பவுட்ரு பண்ணி அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வினிகரில் நான் கொஞ்சமாக தண்ணியும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கண்டெய்னர்ஸ்லாம் வந்து நம்ம 15 டேஸ் ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் வேணால் வாஷ் பண்ணுவோம். ஆனால் உடனே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் படிஞ்சிரும், அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லிலாம் வந்து இதை வந்து கண்டெய்னர்ஸ் எடுத்து போட்டு வாஷ் பண்ண மாட்டோம். ஒன்ஸ் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் இல்லைனா ரீஃபில் பண்ணும்போது அந்த கண்டெய்னர்ஸ் தான் நம்ம வாஷ் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு இந்த வினிகரை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு நல்லா அதில் வந்து தேய்ச்சி தொடச்சாலே போதும், உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அழுக்கும் போயிடும். ப்ளஸ் இந்த ஸ்மெல்லுக்கு நீங்கள் இதை எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரப்பான்பூச்சியோ பல்லியோ எந்த பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. அதே சமயத்தில் கண்டெய்னர்ஸும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கல்லுப்பு ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஜாடியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்த மாதிரி இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு பிரியாணி வாங்கும்போது இல்லை ஐஸ்கிரீம் வாங்கும்போது நம்மளுக்கு கொடுப்பாங்க ஸ்பூன். இதை வந்து நீங்கள் இதில் போட்டு வைக்கலாம். இதில் போட்டு வைக்கிறனால அந்த தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கிறனால நான் இந்த மாதிரி உடச்சிட்டு இதில் வந்து போட்டு வைக்கிறேன். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து நம்ம தேங்காய் வந்து உடச்சி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சியோட ஓடு இருக்கும் இல்லையா, அதை போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகு இருந்துச்சுன்னா அந்த மிளகு கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லை ஏதாவது உட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே முட்டை தான் எடுத்திருக்கேன். நம்ம முட்டை ஆம்லேட் போடும்போது எப்போவுமே வந்து அந்த மசாலாஸ்லாம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போடும்போது அந்த மசாலாஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து மிக்ஸ் ஆகாது, அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கூடிய வந்து நீங்கள் என்னெல்லாம் மசாலாஸ் ஐட்டம்ஸ் வந்து சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காமல் முட்டையோட எல்லா மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆம்லேட் போடும்போது கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு நான் இங்கே 10 ரூபா ரின் சோப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சோப்பை வந்து இந்த மாதிரி கிரேட்டர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் துருவி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி துருவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுன்றப்ப வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோப் எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம கோல்கேட் பேஸ்ட்டு தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். வேறு எந்த பேஸ்ட்டும் சேர்க்க வேணாம். ஏன்னா இது நம்ம ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறனால கோல்கேட் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒன்று லெமன் ஜூஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வினிகர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வினிகர் தான் சேர்த்துக்கிறேன். இந்த வினிகர் வந்து நீங்கள் க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையாக வரும். ஸோ அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பேஸ்டி கன்சிஸ்டன்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் கடைசியில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உப்பு கரையாக படிஞ்சிருக்கிற சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் சிங்க் வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சிங்க்கை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக கரையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிங்கை வந்து நல்லா பளிச்சுன்னு நீங்கள் புதுசாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நைட் டைமில் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த சோப்பை மட்டும் நல்லா கிரேட்டரில் துருவி ஒரு பாக்ஸில் போட்டு சோப்பு கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து கலந்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒன்று வினிகர் இல்லைனா லெமன் ஜூஸ் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணி இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் சிங்க் வந்து ரொம்ப கரையாக இருக்குன்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஸ்க்ரப்பரில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷ் வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்கும் போது இந்த மாதிரி நுர வரும். ஏன்னா நம்ம அதில் சோப்பு பேஸ்டெல்லாம் சேர்த்துருக்கனால. இதனால உங்கள் சிங்க்கில் வந்து இந்த பைப் லைன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் கற்பாம்பூச்சிலாம் நைட்டில் வரும் இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஏன்னா நம்ம இதில் வினிகர் சேர்த்துருக்கனால அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு க்ளீனாக வந்து அந்த பைப் லைன் எல்லாமே அழிஞ்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு சிங்க் எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற சிங்க்கில் வந்து உப்புக்கரை படிஞ்சு போயிருக்கு, ட்ரைனேஜ்லேருந்து இந்த மாதிரி கற்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டு விலை கம்மியாக கிடைக்கும் போது நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? அப்படி வைக்கும் போது இதோட பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பச்சை கலரில் வளர்ந்து வரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய பூண்டு வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் பாருங்கள் பேஸ்கெட். அந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டிங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கும். அது கீழே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு டீத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே பூண்டு போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமாக பூண்டு வச்சுருக்கீங்கன்னா மேலே லேயர் லேயராக தீத்தூள் போட்டுட்டு அதுக்கு மேலே பூண்டு, திருப்பி தீத்தூள் போட்டு அதுக்கு மேலே பூண்டு, இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.